2015-16 சென்னையில் வரதா புயல், அந்த கஜா புயல் வரதா புயல் நடக்கும் இது இருக்கும்போது அன்னைக்கு நான் எதாச்சும் இதேமாரி தான் வேலூரில் கச்சேரி முடிச்சுட்டு சரி நாளைக்கு தீபமே இப்படி கிரிவலம் போயிட்டு சாமி பார்த்து போவோமே ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டேன்.
ம். ம், ம். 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 ம்.
வந்தால் அன்னைக்கு கிரிவலம் சுற்றிட்டு வந்து ரூமுக்கு வந்து இருந்துட்டு பரணி தீபத்துக்கு போகிறோம்.
ம். ம். ம்.
போனால் அதெல்லாம் முக்கியமான விஐபி மட்டும்தான், அந்த பாஸ் இருந்தால் நீங்கள் உள்ளே வர முடியும், இல்லை வர முடியாதுன்ட்டாங்க.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
கேட்டு அடைச்சிட்டாங்க.
ம்.
போலீஸ்காரங்களும் விடலை, காவல்துறை அதிகாரிகளும் சுத்தமாக கிடையாது.
ஆமா. பாஸ் இல்லன்னா நம்ம ஃபெயில் போட்டுருவாங்க.
ஆமாம், பாஸ் இல்லை.
<laughs>
அப்புறம் அப்படியே பேசி கீசி உள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கலாம்.
ம்.
பரணி தீபம் பார்த்துட்டு அப்போ வரும்போது மயில்சாமி அண்ணன் பார்த்துட்டாரு.
ஆ.
இருந்தாலும் அவர் விஷ் பண்ணிட்டு பேசிட்டு வந்துட்டோம். ஒரு கடையில் நம்ம மண்ணெண்ண மாணிக்கம் கடையில் துணி எடுக்க போனோம்.
ம், ம். ம்.
அங்கே வந்து திடீர்னு ஃபோன் வருது.
ஆ.
யாருக்கு? நம்ம ஆதவன் சாருக்கு.
ஆ, ஆ.
யார்? மயில்சாமி அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு.
ஓகே. ஆ.
ஃபோன் பண்ணும்பொழுது இந்த மாதிரி சென்னை பூரா புயலாகி மரம்லாம் உழுந்து ஒரே இப்போ தண்ணி ஆயிடுச்சு, எஸ்பிபி சார் வர வேண்டியது, இப்போ அவர் வரல, அதனால் வேல்முருகன் கூட வந்தாரா போயிட்டாரா இருக்காரு, அப்போ இன்னைக்கு ஈவினிங் அவர் பாடுவாரா அப்படின்னு எந்த கேட்டு வழியாக காவல்துறை தடுத்தாங்களோ அதே கேட்டு வழியாக அதே காவல்துறை ஓப்பன் பண்ணுறாங்க.
ம். ம். ஓ! ம். ஓகே. ம், ம். ம், ம். ம், ம். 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 ஆமா. தடுத்தாங்களோ. ம். சூப்பர்.
அதே மாதிரி காரில் கொண்டு போய் உள்ள நம்மளுடைய நந்தீஸ்வரர் பக்கத்தில் அன்னைக்கு இது பண்ணும்பொழுது தீபம் ஏற்றும் பொழுது நான் பாடினேன்.
ம். அ. அ. கச்சேரி. அருமை.
ட்ரம் சிவமணி சார் வாச்சார்.
ம், ம்.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு தீபத்துக்கும் annamalaiyar வந்து என்னை பாட வைக்கிறாரு.
ம். அன்னைக்கு ஓப்பன் ஆன கேட்டு இன்னும் மூடல.
ஆமாம், இன்னும்.
<laughs>